Chabahar திட்டத்துக்கு அமெரிக்கா தடை மிரட்டல், ஜெய்சங்கர் பதிலடி. India Iran நாட்டுடன் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொண்டு அந்நாட்டின் Chabahar துறைமுகத்தை மேம்படுத்தி அதை பயன்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது. இத்திட்டம் மூலம் இந்தியாவிலிருந்து கடல் வழியாக Iran நாட்டின் Chabahar துறைமுகத்தை அடைந்து அங்கிருந்து ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக மத்திய மேற்காசிய நாடுகளை அடைவது மற்றும் ரஷ்யாவின் மேற்கு பகுதியை நேரடியாக அடைவது இந்தியாவின் திட்டமாகும். அங்கிருந்து கிழக்கு ஐரோப்பிய நாடுகளையும் எளிதாக அடையலாம். இந்த திட்டம் பாரம்பரிய வழியான சூயஸ் கால்வாய் வழியாக சுற்றி செல்வதை குறைக்கிறது. மேலும் மேலை நாடுகளின் தலையீடுகள் இல்லாத வழிப்பாதையாக இருப்பதால் இந்த திட்டத்திற்கு Iran மற்றும் ரஷ்யா ஒத்துழைப்பளிக்கின்றன. ஆனால் இந்த திட்டத்தை ஆரம்பத்தில் அமெரிக்கா பாராட்டி பேசியது. India மேற்கொண்டுள்ள Chabahar முன்முயற்சி கடல் வழிகள் இல்லாத ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய மேற்காசிய நாடுகளுக்கு பயனளிக்கும் என்று முன்பு கூறியது. ஆனால் India Iran இடையே இந்த திட்டத்திற்கான ஒப்பந்தம் சென்ற திங்கட்கிழமை இறுதியானது. இதையடுத்து அமெரிக்க வெளியுறவு செய்தி தொடர்பாளர் கருத்து கூறுகையில், India Iran இடையேயான இந்த கூட்டு திட்டத்தில் பணிபுரியும் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடைகள் போன்ற சாத்தியமான ஆபத்துகள் உள்ளன என கூறினார். மேலும் இவ்விவகாரத்தில் ஈரானுடன் ஈடுபட விரும்பும் நிறுவனங்கள் சாத்தியமான பொருளாதார தடைகள் அபாயத்திற்கு தங்களை திறந்து விடுகின்றன என்பதை அறிந்திருக்க வேண்டும் என்றும் எச்சரித்தார். இதுகுறித்து அண்மையில் கொல்கத்தாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் செய்தியாளர்கள் கேள்விகள் கேட்டனர். அதற்கு அவர் பதில் கூறுகையில், Chabahar துறைமுகம் பிராந்தியத்தின் நலனுக்காகவும் அதே சமயம் தனது நலனுக்காகவும் India மேற்கொண்டுள்ள நீண்டகால முயற்சி என்றும், இந்தியாவின் இந்த முயற்சியை ஏற்கனவே சென்ற இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்கா வரவேற்றது என்றும் கூறினார். மேலும் Chabahar விவகாரத்தில் Iran India ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவும் மற்றவர்களும் இதை குறுகிய பார்வையுடன் பார்க்கக்கூடாது என்றார். இது Iran நாட்டுக்கான நலனை விட ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட பிராந்திய நாடுகளின் நலனும் இந்திய நலனும் அடங்கியுள்ளது. தேவைப்பட்டால் அமெரிக்காவுக்கு நாங்கள் இதுகுறித்து அதிக விளக்கங்கள் அளிக்க தயார் என்றும் தெரிவித்தார். மேலும் Chabahar துறைமுக திட்டத்தின் முக்கியத்துவத்தை கடந்த காலத்தில் பாராட்டிய அமெரிக்காவுக்கு இப்போது திடீரென என்ன ஆயிற்று என்று கேட்ட அவர், India தொடர்பான கதைகளில் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் இந்தியாவில் நடந்து வரும் தேர்தல்களில் செல்வாக்கு செலுத்துவதற்கும் அமெரிக்க ஊடகங்கள் மற்றும் மேற்கத்திய ஊடகங்கள் முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். India Iran கூட்டு முயற்சியில் பணிபுரியும் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடைகள் ஒரு சாத்தியமான ஆபத்து என அமெரிக்கா எச்சரித்துள்ளது தேவையற்ற ஒன்று என்று கூறிய அவர், பிராந்திய நலனுக்கான இந்த முயற்சியை India தொடரும் என்று தெரிவித்தார். மேலும் சபஹாரில் உள்ள துறைமுகத்தை பற்றிய அமெரிக்காவின் சொந்த அணுகுமுறையை பார்த்தால் சபஹாருக்குள்ள அருமை பெருமைகள் தெரிகிறது என்று கூறியவர், எனவே நாங்கள் அதில் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று மேலும் கூறினார். மேலும் கடந்த இருநூறு முன்னூறு ஆண்டுகளாக தாங்கள்தான் உலக நாடுகளை ஆதிக்கம் செலுத்தி வந்ததாக மேற்கத்திய நாடுகள் கருதுகின்றன.
அந்த பழைய பழக்கங்களை அவர்கள் எப்படி கைவிடுவார்கள் என்று கூறிய ஜெய்சங்கர், மேற்கத்திய ஊடகங்கள் இந்தியாவை நற்பெயரை கெடுக்க முயற்சிப்பதாக தெரிவித்தார். சென்ற ஏப்ரல் மாதம் Iran நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான் தலைநகரம் இஸ்லாமாபாத்திற்கு சென்றார். அப்போது Iran உடன் வர்த்தகத்தை அதிகரிப்பதற்கான ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் கையெழுத்திட்டது. இதையடுத்து பொருளாதார தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அமெரிக்கா பாகிஸ்தானை அச்சுறுத்தியது. இப்போது அதே பாணியில் அமெரிக்க வெளியுறவு செய்தி தொடர்பாளர் இந்தியாவின் முன்முயற்சியான Chabahar திட்டம் குறித்து எச்சரிக்கையான கருத்து தெரிவித்துள்ளார். இதைத்தான் குறுகிய பார்வை என அமெரிக்காவை ஜெய்சங்கர் சாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.